உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
குழந்தைகளால் அவமானம் அசிங்கம், கடன்காரனால் அவமானம் அசிங்கம், மனைவியால் அவமானம் அசிங்கம், பக்கத்து வீட்டுக்காரனால் அவமானம் அசிங்கம், உங்கள் வார்த்தை சொல்லினாலேயே அசிங்கம் அவமானம். அதே மாதிரி உங்களுக்கும் விந்து உற்பத்தி பயங்கரமாக இருக்குது இந்த மாதம். அடிப்படை ஜாதகத்தில் வந்து யாருக்காவது விந்து உற்பத்தி ஸ்தானம் கெட்டு போயிருந்ததுன்னா அவங்களுக்கு இருக்காது. அடிப்படை ஜாதகத்துலேயும் இருந்து இப்போ இருந்தால் இன்னும் அதிகமாக இருக்கும். இல்லை, 1000 ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஆனால் 8/10/24 முதல் 4/2/2025 வரலும் அந்த பாதிப்பிலிருந்து வெளிவந்தாய் வெளிவந்தாய் வெளிவந்தாய். அதனால் இனி கவலை இல்லை, கவலை இல்லை, கவலை என்பது இல்லையே. ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க. இந்த டைமில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஹார்ட் ஸ்ட்ரோக் வரதுக்கு அதிகாரம் உண்டு. மனைவி கணவனுக்குள்ள வந்து பலமான சண்டை, பலவித சண்டை. இன்னும் சில பேருக்கு பிரிவினை வரணும்னா மனைவி வந்து விட்டு பிரிஞ்சிடுறா. இந்த காலகட்டத்தில் share business, speculation, commission agency, brokerage, வெறும் வாய் வார்த்தையை வச்சே வந்து ரொட்டேஷன் பண்ணி குடும்பம் நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் தை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஜனவரி 2025 செவ்வாய்க்கிழமை 8:53 AM முதல் 12 பிப்ரவரி 2025 புதன்கிழமை 9:54 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் தான் கடந்த 2024 ஆமாம் ஜூன் முதல் 2025 ஜூன் வரை திரௌபதி துகிலுரியப்பட்டால் மாதிரி கடங்காரன் பிடிச்சி வலிச்சுட்டானே சுவாமி, என்ன சுவாமி, ஏடு சுவாமி, எல்லி நோடு, எங்க ஊரு மைசூரு, அந்த பாட்டு பாடுற மாதிரி ஆயிட்டீங்க நீங்கள். ஆணாக இருந்தால் கடங்காரன் வேட்டியை உருவிட்டான், பேண்ட்டை உருவிட்டான், ஜீன் பேண்ட்டையே உருவிட்டான். பெண்ணாக இருந்தால் அதே நிலைமை தான், புடவை உருவாத குறைய கேள்வி கேட்டுட்டான். இன்னும் சில பேருக்கு உருவியே இருப்பான். நடக்கும்னா நடக்குங்க, அதுக்கு பேர் தான் ப்ரிடிக்ஷன் வச்சான். இதுக்கு பேர் அசம்ஷன் வைக்கல. It is a prediction, it will happen. பலமான ராஜயோக ஜாதகமாக இருந்தால் வார்த்தை வரலாம். யோ உனக்கு எதுக்கே சொக்கா பேண்ட்டு அப்படின்னு கேட்டுருவான். யோ உனக்கு எதுக்கு பேண்ட் ஷர்ட்டுன்னு கேட்டுருவான். பலவீனமாக ஜாதகம் இருந்தாக்கா பிடிச்சி உனக்கெல்லாம் எதுக்கு பேண்ட் ஷர்ட்டு அப்படின்னு கிட்டே வருவான். மரியாதை பாக்கெட்டில் துட்டை கூட எனக்கு, அது மாதிரி இடுப்பில் ஏதாவது முடிச்சு வச்சிருந்தா பர்ஸு குடும்பம் குடும்பம் அப்படின்னு அப்படி வந்துடுவான். முடிஞ்சு போச்சு இல்லை, அப்படி வந்தாலே அந்த பலன் வந்ததுன்னு தான் அர்த்தம். இப்படி தானே இருக்குது. திரௌபதியே உருவிட்டான். அவ யார்? மன்னர் பரம்பரை. யார் அவ? மன்னர். அதெல்லாம் ஏன் சொல்லி வைக்கிறான்னா பிற்காலத்தில் வரும்போது தெரிஞ்சுக்க மகனே, திரௌபதி ஒரு மன்னருடைய குடும்பம், அதுவும் 5 புருஷன், ஒருத்தன் கிடையாது, சாதாரண ஆள் கிடையாது. ஒருத்தன் பீம கதையை தூக்கினா மேட்ருவா அவர் ஒரே போடு, மண்டை இப்படி கிழக்கு பக்கம் ஒரு பாகம், மேற்கு பக்கம் ஒரு பாகம்னு விழுந்துடும். இன்னொருத்தன் இருக்கான் அர்ஜுன, வில்லாளன், வில்லாளனை சொல்லாலடின்னு அடித்தான் கண்ணை. அவன் வில்லு குறி வச்சான்னா முடிஞ்சு போச்சு. எவன் அவன் பொண்டாட்டி மேலே கை வைக்கிறான்னா அவன் தலை தனியாக எடுத்துருவான். அவன் நல்ல ஜோசியத்தில் புலமை வாய்ந்தவன், கரெக்டான தேதி குறித்து கொடுப்பான். டேய் பாஞ்சாலி புடவையை உருவினவனுக்கு இந்த டேட்டில் அடுறா தலை வந்துடும்னு. அவன் ஜோசிக்காரன் சகாதேவன். தர்மம் தர்மன் பின்ன இப்படி 5 பேர் 5 5 மேன் ஆர்மி மாதிரி இருந்த ஒரு பொம்பளையவே காப்பாற்ற முடியலையே. ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி ஒரு புருஷன் எப்படி காப்பாற்ற முடியும்? யோசிக்க வேணாமா? சும்மா நீங்கள் வலிச்ச வலிப்புக்கெல்லாம் ஜோசியம் வருமா? ஜோசியம் வலிக்கிற வலிப்புக்கு தான் நீங்கள் வரணும். ஏன்னா நீங்கள் வந்து ஜோசியத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தை நீங்கள் உருவாக்கலை, பிரபஞ்சம்தான் உங்களுடைய ஜாதகத்தையே உருவாக்கியிருக்குது. அதனால் நீங்கள் டம்மி பீஸ் என்பதை முதலில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விட்டிழுக்கும் மூச்சே வந்து உங்கள் ஜாதகத்தில் அதுக்குன்னு ஒரு கிரகம் இருக்குது, 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அது எத்தனை வருஷம் எத்தனை நிமிஷம் எத்தனை நிமிடம் வரலும் இருக்குதோ அது வரலும் தான் மூச்சை விட முடியும், அதுக்கப்புறம் விட முடியாது. அதனால் ஆக வேட்டை உருவாத குறை, சேரையை உருவாத குறை சாமி. இந்த மாதம் ஆரம்பிக்கும்போது அதை விட கொடுமை சாமி. இந்த மாதம் ஆரம்பிக்கும்போது அசிங்க சாமி, அவமானம் சாமி, மானபங்கம் சாமி, தற்கொலை முயற்சி சாமி. அவமானம், அசிங்கம், மானபங்கம், தற்கொலை முயற்சி சாமி, முயற்சி சாமி. அப்படிதானே சாமி ஆரம்பமாகுது.
ரம்பம்பம் ஆரம்பம், அந்த இது ரம்பம் ரம்பம் மாதிரி ஆரம்பமாகுது. குழந்தைகளால் அவமானம் அசிங்கம், கடன்காரனால் அவமானம் அசிங்கம், மனைவியால் அவமானம் அசிங்கம், பக்கத்து வீட்டுக்காரனால் அவமானம் அசிங்கம், உங்கள் வார்த்தை சொல்லினாலேயே அசிங்கம் அவமானம். அதனால் எச்சரிக்கை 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 சுவாமி. ஆமாம். அடுத்தபடியாக இப்படி அசிங்கம் அவமானம் மானபங்கத்திலேயே ஆரம்பிச்சிருச்சு, அத்தோடு நம்ம வாழ்க்கை அவ்வளவுதானா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு ஆகாய மண்டலத்தில் வான மண்டலத்தில் போய் நாம் சுற்றி பார்த்தாதான் அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இப்போ இப்படி ஆரம்பித்த அசிங்க அவமான மானபங்கத்தோட இந்த மாதம் ஆரம்பிக்குது. மனசெல்லாம் வந்து 2024 அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரலாம் அப்படியே நான் சொன்ன மாதிரி தான் இருந்தது. கடங்கார வேட்டி உருவாத குறையாகவும் வந்து புடவையை உருவாத குறையாகவும் வந்து பெண்களுக்கு இருந்தது. ஆனால் 8 அக்டோபருக்கு பிறகு இந்த மாதம் நிறைவடையும் வரையிலுமே, இந்த மாதம் ஆமாம் நிறைவடையும் வரையில், இந்த மாதம் நிறைவடையும் வரையிலுமே ஒரு ரிலீஃப். நிறைவடையும் வரையிலும் சொல்ல முடியாது. 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 வரல ஒரு ரிலீஃப். கெட்டதுலேயே ஒரு நல்லது, பணம் வர ஆரம்பிக்குது. முன்னாடி பணமே வரல, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஆமாம், கொஞ்சம் நெருப்பு கொஞ்சம் தவிப்பு ஒன்றாய் சேர்ந்தால் எந்த தேகம், அந்த மாதிரி வருது. மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஆவி பூந்துருக்குது, காம ஆவி. அதே மாதிரி உங்களுக்கும் விந்து உற்பத்தி பயங்கரமாக இருக்குது இந்த மாதம். அடிப்படை ஜாதகத்தில் வந்து யாருக்காவது விந்து உற்பத்தி ஸ்தானம் கெட்டு போயிருந்ததுன்னா அவங்களுக்கு இருக்காது. அடிப்படை ஜாதகத்துலேயும் இருந்து இப்போ இருந்தால் இன்னும் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா ஓரளவுக்காவது இந்த டைமில் விந்து உற்பத்தி இருக்கும். இல்லாதவங்களுக்கு கூட இருக்கும். கிழவனுக்கே இருக்குன்னா குமரனுக்கு இருக்காதா? நடுத்தர வயதுக்காரனுக்கு இருக்காதா? 80-90 வயசு கிழவனுக்கே இது இருக்கும்.
அதே மாதிரி தான் பால் பருவத்தை எட்டிய குழந்தைகளுக்கும் இருக்கும். பால் பருவம்ன்றது என்ன? ஒரு 14 வயசுக்கு வந்தது அப்புறமா ஆண் பெண்களுக்கும் இது இருக்கும். இதெல்லாம் சயின்ஸு. நீ சும்மா வந்து கலாச்சார ரீதியாக பார்க்குறதுக்கு இது என்ன உயிரற்ற விஷயமா? இது வந்து சயின்ஸை வந்து சயின்ஸாக தான் பார்க்கணும். சயின்ஸை கலாச்சாரமாக பார்த்தீங்கன்னா நீ செத்து போவ. டாக்டர் வந்து சார் எனக்கு கலாச்சார மறுபடி ஊசி போடுங்கன்னா ஊசியே போட முடியாது. அப்போ சாகுமானே விட்டு போக வேண்டியதுதான். அதனால் நெஞ்ச சுத்தின பாம்பு சாமி எவனையுமே நம்ப மாட்டேன்ற இந்த மாதம், ரைட்? இப்படி ஆரம்பிக்கிற இந்த மாதத்தில் முத்தான 5 பலன்களை கேளு. 8/10/2024க்கு முன்னாடி வரல நீ பட்ட அனைத்து விதமான அசிங்கம், அவமானம், பொருளாதார இடர்பாடுகள், சொத்து போய் வந்து பேங்க்கில் லாக் ஆகிடுமா, என்பி ஆகிடுமா, என்பி ஆகிடுமான்னு சொல்லி நீ ஏங்கன ஏங்க தவிப்பு, உன் நெஞ்சில் ஹார்ட் அட்டாக்கே வரல. 1000 ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஆனால் 8/10/24 முதல் 4/2/2025 வரல அந்த பாதிப்பிலிருந்து வெளிவந்தாய், வெளிவந்தாய், வெளிவந்தாய். அதனால் இனி கவலை இல்லை, கவலை இல்லை, கவலை என்பது இல்லையே என்று கூறி, பிறகு 20 அக்டோபர் 2024 முதல் 20 அக்டோபர் 2024 முதல் 21 ஜனவரி 2025 வரை, அதாவது 20 அக்டோபர் 2024 முதல் 21 ஜனவரி 2025 வரை எப்படிப்பட்ட காலகட்டம்?
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
சிக்கலான காலகட்டம். குழந்தை விஷயத்தில், உயிர் விஷயத்தில், குழந்தை விஷயத்திலே, உயிர் விஷயத்திலே, குழந்தை விஷயத்திலே, உயிர் விஷயத்திலே, உடல்நல விஷயத்திலே, இந்த விஷயத்திலே எச்சரிக்கை. ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க. இந்த டைமில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஹார்ட் ஸ்ட்ரோக் வரதுக்கு அதிகாரம் உண்டு. இந்த 20 அக்டோபர் 2024 முதல் 21 ஜனவரி 2025 வரை. அதன் பிறகு சொத்து பத்துக்கள்லேயே வில்லங்கம் இருக்கும், விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆமாம், தாய் உடல் நலம் கெடும், மனநலம் கெடும். பிறகு 21 ஜனவரி 2025 முதல், ஆமாம், 21 ஜனவரி 2025 முதல் 12 பிப்ரவரி 2025 வரை மனைவி கணவனுக்குள்ள வந்து பலமான சண்டை, பலவித சண்டை. இன்னும் சில பேருக்கு பிரிவினை வரணும்னா மனைவி வந்து விட்டு பிரிஞ்சிடுறா. அடுத்தது 24 ஜனவரி 2025 முதல் 11 பிப்ரவரி 2025 வரை இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டத்தில் share business, speculation, commission agency, brokerage, வெறும் வாய் வார்த்தையை வச்சே வந்து ரொட்டேஷன் பண்ணி குடும்பம் நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லது. வியாபாரிகளுக்கு நல்லது, கமிஷன் ஏஜென்சி நல்லது, இப்படிப்பட்ட தொழில்துறையில் உள்ளவங்களுக்கு நல்லது. அடுத்தது 28 ஜனவரி 2025 அற்புதம் சாமி, விடுதலை விடுதலை விடுதலை. எதுலேருந்து விடுதலை? என்பிஆ கூட வீட்டை காப்பாற்றுறீங்க, அதில் விடுதலை. இவ்வளவு நாள் வந்து கழுத்து அறுத்துக்கிட்டு இருந்த கடன்காரனுக்கு காசை கொடுத்து வந்து செட்டில் பண்ணுறீங்க, அதில் விடுதலை. இப்படி 1 by 1, 1 by 1, 1 by 1, டப்பு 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 டப்புன்னு நீங்கள் வந்து காரியமாற்றும் நேரம், காரியமாற்றும் நேரம், காரியமாற்றும் நேரம். அதுதான் 28 ஜனவரி 2025 முதல் இந்த மாதம் நிறைவடைகிற வரலாம். அதுக்கப்புறமா அடுத்த மாதம் சொல்கிறேன், என்ன அவசரம், இது மாத பலன் தானே, ரைட் என்று கூறி உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான குரோதி வருட தை மாதத்துக்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை துல்லிதமாக கடந்த நிகழ் எதிர்காலங்களை தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம். நன்றி.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 99529 59962 98409 57612. Website www.srimehro.org.